ஹாய் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இந்த சோஷியல் மீடியா இருக்குது தெரியுமா? முக்கியமாக யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் எல்லாத்தையும் சொல்லிடலாங்க. சோஷியல் மீடியா இது ஒரு பெரிய கடல், சரியா? இது வந்து நினச்சா ஒரு ஆளை வந்து ம அடி மட்டத்துக்கும் கொண்டு போகும், அப்படியே தூக்கியும் வச்சிரும். அது மனுஷங்க தான் அதுக்கு விதிவிலக்குன்னு கிடையாது, கடவுள் கூட அப்படிதான். கொஞ்சம் ரீசெண்ட் டைம் நீங்கள் வந்து யோசிச்சு பாருங்களேன். நம்மளாம் சின்ன பிள்ளையில இருந்தப்போ, சின்ன பிள்ளைங்க விடுங்க, ஒரு பத்து வருஷத்துக்கு பின் நோக்கி போங்களேன், நம்ம முருகன் கோயில் அந்த அளவுக்கு ஃபேமஸ் கிடையாது. நார்மலாக இங்கே ஊர் பக்கத்தில் இருக்கிறவங்க ஒரு சில பேர் இந்த மாதிரி தான் வந்து போயிட்டுலாம் இருப்பாங்க. ஆனால் இப்போ பாருங்கள், ரீசெண்டாக இந்த யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கிலலாம் முருகனுடைய புகழை அப்படியே பரப்பு பரப்புன்னு தான் பரப்புறாங்க. அதுவும் திருச்செந்தூரை திருச்செந்தூர் திருச்செந்தூருக்கு போங்க அது நடந்தா, திருச்செந்தூருக்கு போங்க இது நடந்துடும். ஆமாம், நடந்துடும், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அது அந்த அளவுக்கு ஃபேமஸ் பண்ணாங்க. திருச்செந்தூர் பௌர்ணமிக்கு போனால் இப்படி பலனா, அமாவாசைக்கு போனால் இப்படி பலனா, புதன்கிழமை போனால் இதுவான், கிருத்திகைக்கு போனால் இப்படி பலன், சஷ்டிக்கு போனால் இப்படி பலன், வியாழக்கிழமை போனால் இப்படி இப்படி பண்ணலாம், பிரதோஷத்துக்கு நீங்கள் முருகனை பார்த்தா எப்படி இருக்கும் அப்படி. இந்த என்ன சொல்கிறது, நான் எந்த அளவுக்கு சோஷியல் மீடியாவில் ஒரு மனுஷனை, அதாவது ஒரு ஹீரோ ஹீரோயின்ஸோ ஒரு ஆக்ட்ரஸையோ ஃபேமஸ் ஆக்குறாங்களோ அந்த அளவுக்கு திருச்செந்தூர் கோயில் மு முருகனை அந்த அளவுக்கு நம்ம பையலுக்கு நல்லா ஃபேமஸ் ஆக்கி விட்ருக்காங்க பார்த்துக்கோங்க. இப்போ அதனாலேயே நார்மல் டைமில் கூட முருகரை பார்க்குறதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் க்யூவில் நிற்க வேண்டியது இருக்குது. எத்தனை மணி நேரம்? ரெண்டு மூணு மணி நேரம். நாங்கள்லாம் சின்ன பிள்ளையில போகும்போது கோயிலுக்கு வெளியே கூட்டமே பார்க்க முடியாது. அதிகபட்சம் லைனில் நின்றாலும் அரை மணி நேரம் தான் முருகரை பார்த்துட்டு வந்துடலாம். ஆனால் இப்போ அப்படி இல்லை, சாதா டைம் போனால் கூட கிட்டத்தட்ட மூணு மணி நேரம், ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் லைனில் நிற்க வேண்டியது இருக்குது. அந்த அளவுக்கு முருகரை ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ரீசெண்ட் டைமில் முருகர் கோயிலில் உண்டியல் எண்ணாங்க பார்த்தீங்களா? கிட்டத்தட்ட நாலு கோடி நாலு கோடியே சம்திங் உண்டியல் கணக்கு. ஆனால் அது யாருக்கு போகுது? கோயிலுக்கா போகுது? இல்லை. ஏன்னா திருச்செந்தூர் முருகன் வந்து கவர்மெண்ட் அண்டர்டேக், அதாவது கவர்மெண்ட்டுக்கு கீழே உள்ள கோயில், அதாவது கவர்மெண்ட் வந்து அதை எடுத்துக்கிச்சான். அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உண்டியல் காசெல்லாம் கவர்மெண்ட் கஜானாவுக்கு தான் போகும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா கோயிலுக்கு வந்து யார் சிவநாடார் அவங்க என்ன பண்ணுறாங்க, கோயிலுக்காக நிறையா ஸ்பான்சர் பண்ணி அங்கங்கே பில்டிங்லாம் கட்டிகிட்ருக்காங்க. ஆனால் கோயிலுக்கு வர காசெல்லாம் கவர்மெண்ட்டுக்கு போகுது. எனக்கு என்ன கேள்வினா, இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா, நான் இப்போது ஒரு சில கோயில்களுக்கெல்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்காத கோயிலுக்கெல்லாம் காணிக்கை செய்கிறோம்ல, அதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கோயிலை வந்து பராமரிப்பாங்க. ஆனால் இங்கே அப்படி இல்லை பார்த்தீங்களா? திருச்செந்தூர் கோயிலுக்கு வர காசு எல்லாமே கவர்மெண்ட் போயிட்டுருக்கு. ஆனால் கோயிலை வந்து வேறு ஒருத்தவங்க வந்து பராமரிச்சிட்ருக்காங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. இதை நம்மளும் கேட்கவும் முடியாது. நம்ம அந்தளவுக்கு ஒன்றும் அதிகாரத்தில் இல்லை இல்லையா? நம்மளோட மனக்குமுறலை இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் கொஞ்சம் கொட்டிக்கிறோம், கொஞ்சம் ஆதங்கத்தை குறைச்சிக்கிறோம், அவ்வளோதான். இன்னொன்று தாட் எனக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி கவர்மெண்ட் அண்டர்டேக்கில் உள்ள கோயிலுக்கு நீங்கள் போடுற காசு, நீங்கள் சொல்கிறீங்க நான் முருகனுக்கு தான் போட்டேன், நான் வேண்டுதல் தான் போட்டேன் அப்படிம்பீங்க. அந்த காசு எங்கே போகுது?
கவர்மெண்ட்டுக்கு போகுது, முருகருக்கு போகல. இதுவே நீங்கள் இந்த மாதிரி கவர்மெண்ட் கீழே உள்ள கோயிலுக்கு நீங்கள் ஏதாவது காணிக்கை ஏதாவது நேர்ந்திருக்கேன், காணிக்கை போடணும்னு நினைக்கிறீங்கன்னா, வெளியில் நீங்கள் கோயிலுக்குள்ளே வரும்போது உங்கள்கிட்ட நிறைய பேர் கை நீட்டுவாங்க பார்த்தீங்களா? கோயில் உண்டியில் போடணும்னு வச்சுருக்க அந்த பத்து ரூபாயை அவங்ககிட்ட கொடுங்க. அது அவங்களுக்கு ஒரு மனசில் ஒரு நிம்மதியாக இருக்கும். அதில் நீங்கள் அந்த சிரிப்பை நீங்கள் கடவுளை பார்க்கலாம். நான் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போனால் நான் வந்து உண்டியெல்லாம் நான் என்றைக்குமே காசு போட மாட்டேன். திருச்செந்தூர் கோயிலும் சரி, இன்னொன்று முத்தாரம்மன் கோயிலும் சரி, அதாவது கவர்மெண்ட் கீழே உள்ள எந்த கோயிலுக்கு போனாலும் நான் உண்டியெல்லாம் காசு போட மாட்டேன். ஏன்னா அது சாமிக்கு போகலையே. அதுக்கு பதிலா நீ சாமிக்கு ஒரு மாலை வாங்கி சாத்தினாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது சாமிக்கு கோயிலுக்குன்னு ஏதாவது பொருள் வாங்கி வைக்கணும்னாலும் சரி, அது வேறு விஷயம். ஆனால் அது எல்லாமே கவர்மெண்ட் காசு இருக்கிற இடத்துல நம்ம சாமிக்கு காசு கொடுக்கணும்னு அவசியம் இல்லை பார்த்தீங்களா? ஸோ அதுக்கு அந்த மாதிரி கோயில்களில், அதாவது கவர்மெண்ட் கீழே உள்ள கோயில்களுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெளியில் உங்கள் நீங்கள் கண்டிப்பாக உங்கள்கிட்ட கை ஏந்துவாங்க. ஏன்னா இப்போ அவ்வளோக்குள்ளே நாடு முன்னேறி இருக்குது. கோயிலை சுற்றி நிறைய கையேந்துற ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய குழந்தைங்க வந்து கை நீட்டுவாங்க. நீங்கள் பத்து ரூபா உண்டியலில் போடணும்னு நினைக்கிறீங்கன்னா அந்த பத்து ரூபா அந்த பசங்க கையில் கொடுங்க. அந்த பத்து ரூபாய்க்கு ஏதாவது பிஸ்கெட் பாக்கெட்டோ சாப்பாடு ஏதோ ஒன்று வாங்கி அந்த பசங்க கையில் கொடுங்க. அதில் வாசலில் உட்காந்துருக்கிற வயசானவங்க, அப்புறம் ஊனமுற்றவர்கள்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் உங்களால் முடிஞ்ச அந்த காசை உண்டியலில் போட்டு வைக்கிற காசை அவங்க நீங்கள் அவங்ககிட்ட போட்டு போங்க, அதுவே சிறப்பு. அதை விட்டுட்டு உண்டியல் போடுற காசெல்லாம் கவர்மெண்ட் எடுத்துக்கணும் பட்சத்தில் அந்த உண்டியலுக்கு நீங்கள் காசு போடணும்னு அவசியமே கிடையாது. சில பேர் சொல்லுவீங்க, அப்போ நான் அப்படி சாமிக்கு நான் பதினோருவா முடிஞ்சு வச்சேனே, பத்து ரூபா முடிஞ்சு வச்சேனே, ஒரு வேண்டுதலுக்காக முடிஞ்சு வச்சேனே, அது என்ன பண்ணட்டும்? அதையும் நீங்கள் தாராளமாக முருகன் பேரை சொல்லியோ, எந்த சாமிக்கு வேண்டி வச்சுருக்கீங்களோ அந்த சாமி பேரை சொல்லியோ உங்ககிட்ட கை நீட்டுறவங்ககிட்ட இந்த கோயிலுக்கு நீங்கள் போகும்போது கண்டிப்பாக அவங்க காசுக்குன்னு யாராவது கை நீட்டுவாங்க, அவங்கக்கிட்ட போடுங்க. அவங்ககிட்ட கொடுத்தா சாமிக்கே கொடுத்த மாதிரி. இதை அப்படி கொஞ்சம் இது கொஞ்சம் மாற்றிக்கோங்க, ஓகேவா? ஓகே, ரொம்ப நாளாக சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன், அவ்வளோதான்.